So இந்த பிக் பாஸ் சீசன் 7உடைய டைட்டில் வின்னர் அர்ச்சனா பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேட்டிகள் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் அர்ச்சனா பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் பெற்ற ஓட்டுகள் வந்துட்டு பிஆர் மூலியமாக பெற்றதாகவும் அண்ட் மாயா குறித்தும் பிரதீப் குறித்தும் பேசியிருக்கிற விஷயமுமே பார்த்தீங்கன்னா இப்போ பகீர் கிளப்பி இருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னராக அர்ச்சனா வந்துட்டு கிட்டத்தட்ட 19 கோடி ஓட்டுகள் பெற்று பிரம்மாண்டமாக வெற்றி அடைந்தாங்க. வைல்ட் கார்டு போட்டியாளர் டைட்டிலை வெல்ற ஒரு ரெக்கார்டையும் பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சனா வந்துட்டு இந்த சீசனில் படைத்திருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அர்ச்சனா இந்த சீசனில் வெற்றியாளராக ஆனது அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்ட செய்தியாக இருந்தாலுமே அவங்களுடைய ரசிகர்கள் அல்லாத நபர்களுக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக ஒரு வெறுப்பான விஷயமாக தான் வந்துட்டு இருக்குது. Because அர்ச்சனாவுக்கு கிடைத்த வாக்குகள் எல்லாமே பிஆர் ப்ரமோஷன் பாட்ஸ் ஸோ இந்த மாதிரியாக தான் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரியான கருத்துகள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாகவே பகிரப்பட்டுட்டு வருது. ஸோ அந்த வகையில் இது குறித்த பல நெகட்டிவான விமர்சனங்களுமே அர்ச்சனா மேலே எழுந்தது. மேலும் டைட்டிலை வென்றதும் பரிசு தொகை 50 லட்சத்தை மொத்தமாக தனக்கு ப்ரமோஷன் பண்ண பிஆர் டீமுக்கு அர்ச்சனா கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் கூட வெளியாச்சு. ஸோ அந்த வகையில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக அந்த விஷயம் அவங்களுடைய ரசிகர்களுக்கு சின்னதாக ஒரு ஆறுதல் கொடுத்துருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அப்போது பேசின அர்ச்சனா தன்னுடைய வாக்குகள் மொத்தமுமே பிஆர் மூலியமாக கிடச்சதா சொல்கிறாங்க. அது பிஆர் ப்ரமோஷன் கிடையாது, பப்ளிக்கோட ரெஸ்பான்ஸ் இந்த மாதிரியா அர்ச்சனா பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஒரு ஓட்டுக்கு ஒரு ரூபாய் இந்த மாதிரியா கணக்கு வச்சா கூட 19 கோடி ஓட்டுக்கு 19 கோடி ரூபாய் நான் செலவு செய்கிற அளவுக்கு வசதி படைத்தவர் எல்லாம் கிடையாது. அப்படியே நான் செலவு செய்ய முடிஞ்சால் கூட பிக் பாஸ் வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை இந்த மாதிரியா வந்துட்டு அர்ச்சனா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இத்தனை பெரிய எண்ணிக்கையில் ஓட்டுகள் கிடச்சிருக்கிறதுக்கு உண்டான முக்கிய காரணம் இன்னொரு போட்டியாளர் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா மக்கள் நினச்சது தான் அப்படிங்கிற மாதிரியாவும் அர்ச்சனா பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களாக இருந்தவங்களில் மாயா கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா தான் பெரும்பாலான பிக் பாஸ் ரசிகர்கள் நினச்சாங்க. ஸோ அந்த வகையில் மாயா ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அர்ச்சனாவுக்கு அதிக ஓட்டுகள் கிடச்சதா அப்போது சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா தகவல் பரவிச்சு. அதே விஷயத்தை தான் இப்போ அர்ச்சனா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சனா மூலியமாக உறுதி செய்யப்பட்டிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா டைட்டில் ஜெயிச்சா ரெண்டாவது இடத்த மாயா தான் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சில ரசிகர்கள் சொன்னாங்க. பட் ரெண்டாவது இடத்த பிடிக்காம மாயா பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்த பிடிச்சாங்க. இது குறித்து பேசின அர்ச்சனா, மாயா ரன்னர் ஆகாததுக்கு பிரதீப் தான் காரணம். பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்த விஷயத்தினால கோவமான மக்கள் அதை வச்சு வாக்குகளை செலுத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் மாயா ரன்னர் ஆகாததுக்கு முக்கிய ரீசன் வந்துட்டு கண்டிப்பாக பிரதீப் தான். ஸோ அதனால தான் மாயாவுக்கு வாக்குகள் கிடைக்காம போயிருக்குது போல் இந்த மாதிரியா பேசியிருக்கிறாங்க.
மேலும் சபை நாகரிகம் தெரியலை, வார்த்தை பயன்படுத்துறதுல முறைகேடு, தனிநபரை தாக்குனது, இந்த மாதிரியான காரணங்கள் சொல்லி பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்திருந்தா கூட ஓகே அப்படின்னும், ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறது கண்டிப்பாக நியாயமே கிடையாது. இது போன்ற குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாமல் அவர் மேலே பழி சுமத்துனது கண்டிப்பாக ஏற்புடையதே இல்லை இந்த மாதிரியா பேசியிருக்கிறாங்க அர்ச்சனா. பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டதுக்கு உண்டான காரணம் குறித்து கேட்டப்போ, பிரதீப் ரொம்பவே கடினமான ஒரு போட்டியாளர், நேரடியாக அவரை எதிர்க்க முடியாது, அப்படி இல்லைன்னா அவர் கூட நேரடியாக மோத முடியாது. ஸோ அதனால தான் நண்பர்களோட சேர்ந்து அவரை வந்துட்டு முதுகில் குத்திட்டாங்க. அதாவது அவரோட நண்பர்களாக பழகி நேரம் கிடச்சதும் அவரை முதுகில் குத்திட்டாங்க இந்த மாதிரி அர்ச்சனா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. அர்ச்சனா பேசியிருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்துட்டு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அர்ச்சனா தான் உண்மையான டைட்டில் வின்னர் அப்படின்னும், அர்ச்சனா சொன்னது போல் பப்ளிக் ரெஸ்பான்ஸ் மூலியமாக தான் அவங்க டைட்டிலை வென்றிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போது அர்ச்சனாவினுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.